சிவகங்கை மாவட்டத்தில் மலையாள சாத்தையா அய்யனார் கோவிலில் ஆண்கள் மேல் சட்டை அணியாமலும் பெண்கள் ரவிக்கை அணியாமலும் தீர்த்தவாரியில் கலந்து கொண்ட வினோத திருவிழா நடைபெற்றது.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி தாலுகாவில் கே புதுப்பட்டியில் அமைந்துள்ளது மலையாள சாத்தையா அய்யனார் கோயில். இங்கு 20 ஆண்டுகளாக கோவில் திருவிழா நடத்தப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் 20 வருடங்களுக்கு பிறகு கிராம மக்கள் பகையை மறந்து ஒன்று கூடி திருவிழாவை நடத்த முடிவெடுத்தனர். அதன்படி இன்று மலையாள சாத்தையா அய்யனார் கோவில் திருவிழாவில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இந்த திருவிழாவில் முக்கிய அங்கமாக தீர்த்தவாரி நடைபெறும். குறிப்பாக இந்த தீர்த்தவாரியில் பங்கேற்கும் ஆண்கள் மேல் சட்டை அணிந்து கொள்வதில்லை. அதேபோல பெண்கள் ரவிக்கை அணிவதில்லை. குறிப்பிட்ட சிலர் மட்டும் இந்த தீர்த்தவாரியில் பங்கேற்று 108 முறை 4 திசைகளை நோக்கியும் பூமியை தொட்டு கும்பிட்டனர். மேலும் 300க்கும் மேற்பட்ட பெண்கள் பாரம்பரிய முறைப்படி பொங்கல் கூடைகளை தலையில் சுமந்தபடி முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக சென்று பின்னர் கோவில் முன் பொங்கல் வைத்து வழிபட்டனர். ஸ்ரீவில்லியார் சுவாமிக்கு பசுமாடுகள் மற்றும் காளைகள் நேர்ந்து விடப்பட்டு வயல்வெளியில் அவிழ்த்து விடப்பட்டன. மத நல்லிணக்கத்திற்கு அடையாளமாக விளங்கும் வகையில் இந்த கோவிலில் கரிசல்பட்டியைச் சேர்ந்த இஸ்லாமியர்கள் தேங்காய், பழம், தலைவாழை இலை போன்றவற்றை இந்து முறைப்படி சீர்வரிசையாக எடுத்துச் சென்று பூசாரியிடம் வழங்கினர்.